கரங்களை தட்டி உற்சாகமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடுவோம். கடந்த நாட்கள் முழுவதுமாக கண்ணின் மணி போல காத்த தேவன் இந்த வேளையிலையும் ஆண்டவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும்படிக்காக நாம் சேர்ந்து மகிமைப்படுத்துவோம். எல்லா நாளும் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கடந்ததை நினைத்து நாம் நன்றி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக.
கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்து
நடந்தாலும் வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. விசுவாசித்தால் நாம் தேவனுடைய மகிமை காண முடியும் என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆமென்.
அக்கினியூடாய் நடந்தாலும் ஆழியின் தண்ணீரை கடந்தாலும், அக்கினியூடாய் நடந்தாலும் ஆழியின் தண்ணீரை கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கு இந்த ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
இந்த வனாந்தர யாத்திரை மீட்பராம் இயேசு நம் கூட இருக்கிறதால் மகிழ்ச்சியோடு கூட கடந்தோம்.
இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடிருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடிருப்பார். போகையிலும் நாம் வருகையிலும் புகலிடமானதால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே. ஆனந்தமே, பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. துதி சாற்றிடுவோம்.
நம் வாஞ்சைகளை நிறைவேற்ற அவர் வருகின்றார். வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். அவர்
இங்க 2 லட்சம்.